வணக்கம். சற்றுமுன் யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்தது ஹீரோ ஹங் மோட்டார் சைக்கிள்கள், ஹீரோ எக்ஸ்ட்ரீம் மோட்டார் சைக்கிள்கள், ஹீரோ சூம் மோட்டார் சைக்கிள்கள் என 100க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள். இந்த மோட்டார் சைக்கிள்களுக்கெல்லாம் முன்பதிவு தேவையில்லை, உடனடியாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எங்கே விற்பனைக்காக இருக்கின்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். என்ன மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட சைக்கிள்கள் கூடுதலாக வந்திருக்கு எக்ஸ்ட்ரீமு. இது என்ன மாதிரி புக் பண்ணாமல் எடுத்துக்கொள்ளலாமா? புக் பண்ணாமல் எடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸ்டாண்டு ரோடில் நான் உங்கள் நம்பரையும் போட்டு விடுறேன். மற்றது என்ன விலையில் வந்திருக்கு இப்போ?
7,76,900.
7,76,900. இதுக்கு வந்து லீசிங் எடுக்கிறேன்னா முற்பணம் எவ்வளவு இருக்கும்? 2.50 இருந்தால் இந்த எக்ஸ்ட்ரீம் எடுக்கலாம். இந்த ஹங் என்ன மாதிரி?
வந்து 9,09,900.
அதுக்கு முற்பணம் இருக்கும்.
3 லட்சம் போகும்.
ஆனால் இது வந்து இப்போ தேவையான சைக்கிள் உங்கள்கிட்ட இப்போ இருக்கு. இது வந்து 125 சிசி. இதுக்கு வந்து வாரண்டிகள் என்ன மாதிரி என்ன கொடுக்குறீங்க?
இன்ஜின் வாரண்டி வந்து 5 இயர்ஸ்.
5 இயர்ஸா?
மற்ற 125 சிசி.
ஓ.
இன்ஜெக்டர் கொடுத்துருக்காங்க, கார்பரேட்டர் இல்லை, இன்ஜெக்டர்.
இன்ஜெக்ஷன் மாடல். அதை விட ஏபிஎஸ் பிரேக்.
பிரேக் கொடுத்துருக்கோம்.
மற்ற இது என்ன டிஸ்பிளே என்ன மாதிரி சிஸ்டங்கள் இதில் இருக்குது? என்னென்ன இருக்குது?
எல்லாமே ஃபுல்லாக இருக்கு. கியர்.
கியர் சிஸ்டம் பார்க்கலாம். எத்தனையாவது கியர் என்ன?
ஏபிஎஸ் பிரேக் ஏதாவது அப்செட் இருந்ததுன்னா இந்த லைட்.
ஓ, மற்ற இன்ஜினோட இது.
ஆர்பிஎம்.
பெட்ரோல் மீட்டர் எல்லாம் இதில் இருக்குது. மற்ற இதுக்கு ஃபோன் சார்ஜர் இருக்கோ?
இந்த இருக்கு, இதில் இருக்கு.
இதில் ஃபோன் சார்ஜரும் இருக்குது கூடுதல். அது இப்போ எல்லா சைக்கிளுக்கும் கூட வருது. அதை விட நார்மலாக இந்த எமர்ஜென்சி லைட், ஓ, அது வருது.
எமர்ஜென்சி. நல்லாவே இருக்கும்.
லைட்டுகளை போட்டு காட்டுங்க பார்ப்போம். இது ஹீரோ லோகோ இப்படி தான் வருது. கூட லோகோ மாறிட்டுது. அதை விட சர்வீஸ் எத்தனை கொடுக்குறீங்க?
இதுக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
ரெண்டு free service.
Engine warranty 5 years வரும்.
5 years engine warranty.
அந்த 5 இயர்ஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா அந்த ஹீரோ சர்வீஸ்
மற்ற உங்களை நான் கடை நம்பரை நான் போடுவேன். ஏனென்றால் இதுகள் வந்து புக்கிங் இல்லாமல் இப்போ எடுக்கக்கூடியதாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கன பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆனால் இந்த சூம் சைக்கிள் வந்து புக்கிங்கில் இருக்கு. அதுவும் ஒரு கிழமை ரெண்டு கிழமை புக்கிங். மற்ற இது வந்து என்ன கருப்பு எல்லா கலரும் வருமா? தற்சமயம் கருப்பு இருக்கு. இது என்ன விலையில என்ன இருக்கு?
இது 699,900.
699,900. கையில் எவ்வளோ இருந்தால் லீசிங் போடலாம்?
சொன்னால் 2.30.
2.30 இருந்தால் லீசிங் போட்டு கொள்ளலாம். கருப்பு கலர் பாருங்க, அழகான. இது என்ன கருப்பு? இது என்னன்னு சொல்கிறது? ஷைனிங் கருப்பு தானே? ஷைனிங் கருப்பு. இதுக்கு வாரண்டி என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
அதே மாதிரி தான், 5 years warranty.
5 years. Display வருது. நார்மலாக ஒரு முன்னுக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் அல்லது ஒரு போத்தில் வைக்கக்கூடிய மாதிரி இடம் வருது. இதுக்கும் சர்வீஸ் ரெண்டு சர்வீஸா? ரெண்டு சர்வீஸ். இதில் எல்லா கலரும் இருக்குது. இது வந்து புக்கிங் பண்ணி உங்களுக்கு கன காலம் செல்லாது, ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அமௌண்ட் சேல்ஸ் ஆகி கொண்டு இருக்கு. நான் வீடியோ வந்ததுக்கே ரெண்டு மூன்று சேல்ஸ் ஆகியிருக்கு. நான் அதே மாதிரி வீடியோ போட்டு விட்றேன். இதில் கூட வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் வந்து எடுக்கிறேன்னா அப்படி எடுக்கலாமா?
என்ன அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது தானே ஷோரூம்?
இது பாருங்க, அதே அட்ரஸுக்கு நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம்.
ஆ அப்படியா? மற்ற இதில் மூன்று கலர் இருக்குது சூம் இதில் எக்ஸ்ட்ரீமில் நீலமும் சிவப்பும் கருப்புன்னு இருக்கு. விரும்பின கலர் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட இது பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கும்?
50.
50 வேலை செய்யும். லாங் ட்ரிப்புக்கு ஒரு 55. எக்ஸ்ட்ரீம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 125 சிசி வந்தது. அதை விட ஹங்கும் இருக்குது. ஹங்கு எத்தனை? 150 சிசி, 160 சிசியா? மற்ற இதில் மூன்று கலரில் இருக்குது. அதை விட கன பேர் இந்த சைக்கிள்கள் இப்போ எடுக்கிறது கன பேர் வெயிட் பண்ணி கொண்டிருப்பீர்கள், கூட புக்கிங் நினைப்பீர்கள். ஆனால் இது வந்து உடனே எடுக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள், கூடுதலாக வந்து எடுக்கலாம். இது வந்து ஸ்டான்லி ரோடில் EPDP ஆஃபீஸுக்கு முன்னுக்கு தான் உங்களுக்கு தெரியும். இந்த அதாவது இது இந்த இதில் ரெயின் ரோட் இருக்குது. அதால் இல்லை இங்கே அரியோளம் சந்தியிலேருந்து வர வந்தாலும் சரி, அல்ல இந்த சந்தியிலேருந்து வெலிங்டன் சந்தியிலேருந்து வந்தாலும் சரி, EPDP ஆஃபீஸுக்கு முன்னுக்கு தான் இந்த ஹீரோ ஷோரூம் இருக்குது. பைக் பேரடைஸ். இவன் ஃபோன் நம்பரை நான் போட்டு விட்றேன். ஸ்டான்லி ரோட் 021 222 37 68 இவன் ஃபோன் நம்பர். இதை நீங்கள் எடுத்து புக் பண்ணிக்கொள்ளுங்க. கூடுதலான சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. அதை விட இங்கே பாருங்க, கூட 100க்கு மேற்பட்ட சைக்கிள் புக்கிங் பண்ண தேவையில்லை. இதெல்லாம் புக் பண்ணாமல் எடுத்துக்கொள்ளலாம். கங் எஸ்பி இது வந்து கூடுதலாக சூம் சைக்கிள் வந்து புக் பண்ணி தான் எடுக்க வேண்டிக்கிறாங்க. அதுவும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். சில சைக்கிள் ஒன்று ரெண்டு சைக்கிள் நிற்கி நீங்கள் வேணுமெண்டா எடுத்து கேட்டு பாருங்க, உடனே எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் வந்து எவ்வளோ பெட்ரோல் டேங்க்? பெட்ரோல் பத்தரையா?
10 லிட்டர். 10.
10 litre petrol tank.
ஓ.
அதாவது பெட்ரோல் 10 லிட்டர் அடிக்கக்கூடியதாக இருக்கும். பெட்ரோல் 10 அடித்தாலும் 550 கிலோமீட்டர் ஓடலாம் ஒரு ஃபுல் டேங்குக்கு. அதை விட கண்ணாடிகள் எல்லாமே இதில் சைட்டில் வச்சுக்கிறேன். கண்ணாடி ஒன்று மூட்டையில் இப்படி தான் கொடுப்பினா சைக்கிளை வடிவா பண்ணுவோம். நார்மலான இதெல்லாம் முதல் ஏற்கனவே வந்த மாதிரி தான் வருது. சில சில இந்த டிஸ்பிளே சில சில மாற்றங்கள் ABS பிரேக்களோட வருது. இந்த ஹீரோ சூம் சைக்கிள் இந்த கருப்பு கலர் கொஞ்சம் லுக்கிங் குட்டாக இருக்கும் பாருங்க. டிஸ்பிளேக்கள் இதோட விட கருப்பு கலர் கொஞ்சம் அழகான தோற்றத்தில் இருக்குது. சிவப்பு வெள்ளை கலர் எல்லாம் கூட வந்தது. அதை விட இந்த நீல கலர்களை விட கருப்பு கலர் கொஞ்சம் அழகான தோற்றத்தில் இருக்குது. கூடுதலான வெளிச்சமான இது இந்த வெயில்கள் இந்த இதுகளுக்கையும் விடக்கூடியதாக இருக்கும் பாருங்கள். இது வந்து 45லேருந்து 50 கிலோமீட்டர் வேலை செய்யும் பெட்ரோல். கூடுதலாக இந்த சைக்கிள் எடுக்கிறதும் கூடுதலாக விலப்பட்டு கொண்டிருக்கும். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் கூடுதலான வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை விட இப்போ ஒரு சில சைக்கிள் இந்த சோம் சைக்கிள்களில் ரெடி காசுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா புக் பண்ண தேவையில்லை. எக்ஸ்ட்ரீம் சைக்கிள்கள் வந்து வந்து நீங்கள் நேரடியாக வந்து உடனே எடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே நம்பர் போட்டிருப்பேன், அந்த நம்பருக்கு எடுத்து கதைச்சு மேலதிகளை தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் எத்தனை நாள் ஆச்சு புக் பண்ணி எடுக்க?
ரெண்டு கிழமையில புக் பண்ணி எடுத்து இங்கே தூரவா?
நான் பழைய இருந்து வந்து
பழையிலேருந்து வந்து எடுக்கிறீங்க. இன்றைக்கும் கூட இங்கே வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும். அதை விட நீங்களும் எடுக்கிறேன்னு சொன்னால் ஸ்டாண்டி ரோட் பைக் பரடைஸ். இதோட இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணி கொள்ளலாம். இங்கே வந்து கூடுதலான சைக்கிள்கள் அதாவது ஒரு வாரம் ரெண்டு வாரத்திலேயே புக் பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை விட எக்ஸ்ட்ரீமில் ரெண்டு மூன்று கலரில் இருக்குது. கிரே கலர், சிவப்பு கலர், கருப்பு கலரில் தொடர்ந்து கூடுதலான ஆட்கள் வந்து புக் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கணும். இது வந்து புக்கிங் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்திலேயே கொடுக்கக்கூடியதாக இருக்குது.